உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், பிள்ளையார், சூரியன், அம்பிகை, விஷ்ணு, சிவன் என்று ஐம்பெரும் தெய்வங்களை ஒரே நேரத்தில் ஒரே பீடத்தில் வைத்து பூஜை செய்வதற்கு கணபதி பஞ்சாயத்தனம் என்பர். இதிலே விநாயக பெருமானை ஐந்து மூர்த்திகளின் நடுவில் வைத்து வழிபட வேண்டும். அன்பர்கள் இந்த அருமையான ஒரு கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் தாராளமாக உங்கள் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை ஞாயிறு, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆடி இருபத்தி ஐந்தாவது நாள். இன்றைய விசேஷம் காயத்ரி ஜபம், இஷ்டி காலம், இருக்கன்குடி மாரியம்மன் உலா, சேலம் செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன் பவனி, வெள்ளி விமானத்திலே பவனி வருதல், திருமாலிச்சோலை கள்ளழகர் சப்தாவரணம், துவிதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை யமகண்டம், மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை குளிகை, மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை திதி பிரதமை, மதியம் ஒன்று முப்பத்தி நாலு வரை.
இன்றைய இழப்பு நட்சத்திரம் அவிட்டம் மாலை மூன்று ஐம்பத்தி மூணு வரை. யோகம் மரண சித்த யோகம் சூலம் மேற்கு பரிகாரம் வெள்ளம். இன்று வேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூசம் ஆயில்யம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த அமைப்பிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பிள்ளைகளால் நன்மை பெற என்ன வழி? திருமணமான தம்பதியர் பிள்ளைகள் பிறக்க வேண்டும் என்று தவமாய் தவம் இருப்பார். பிள்ளைகள் பிறந்தவுடன் பேணியும் வளர்ப்பார்கள். பள்ளி பருவம் வந்தவுடனே எந்த பள்ளியில் சேர்த்தால் படிப்பு நன்றாக வரும் என்று தேடி பிடித்து படிக்க வைப்பார். பின்பு எந்த கல்லூரியில் எப்படிப்பட்ட எதிர்காலத்துக்கு உரிய பாடம் சிறப்பென்று அறிந்து படிக்க வைப்பார். படித்து முடித்த பின்பு கை நிறைய சம்பாத்தியம் செய்து அந்த பிள்ளைகளும் சிறந்து விளங்குவார். தாய் தந்தையருக்கு ஓரளவு கொடுப்பார். ஆனால் திருமணம் ஆகிவிட்டால் போதும். ஒரு சிலர் மட்டும் தாய் தந்தையரை பேணி காப்பார்கள். மற்றவர்கள் பெரும்பாலான உதறி விடுவார்கள். பெற்றோர்களும் முதியோர்களும் இல்லம் தேடி செல்வதோடு பிறவி பெருங்கடலை நீந்துவதில் மிகுந்த சிரமத்தை அடைவார். இது போன்ற சம்பவத்தை நடத்தும் பிள்ளைகள் யார் என்று அவர்கள் சிறியவர்களாக இருக்கும் பொழுதே நாம் அறிந்து கொள்ளலாம். அதற்கு தகுந்தாற்போல் பெற்றோர்கள் பிள்ளைக்கான ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிப்பை உயர்த்தி எதிர்காலத்தில் உதவியாய் இருக்கும்படி வைத்துக் கொள்ளலாம். பிறந்த குழந்தைகள் நல்ல பிள்ளை எது தொல்லை கொடுக்கும் பிள்ளை, எது நல்ல பிள்ளை, எது தொல்லை கொடுக்கும் பிள்ளை என்பதை அறிய வேண்டும். கணவன் மனைவிக்கு இருவரது ராசிக்கும் இரண்டு நான்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் குழந்தைகள் பிறந்தார். அந்த குழந்தை உங்களிடம் நற்பலன்களை பெற்று வளர்ந்து பயனுள்ள பாடத்தை படித்து பின்னாலே உங்களுக்கு பணம் கொடுத்து உதவாமல் தவிக்க விடுவார்கள். மனைவி சொல்லே மந்திரம் என்று போய்விடுவார். இப்படிப்பட்ட பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் உண்மையில் உணர்ந்து எதிர்காலத்திற்கு தங்கள் சேமிப்பை உயர்த்தி கொள்ள வேண்டும். உங்கள் ராசிக்கு இரண்டு நான்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு பிறந்த குழந்தையால் பயனில்லை. அவர்கள் மட்டும் மனைவி மக்களோடு சிறப்பாய் வாழ்வார்கள். உங்கள் ராசிக்கு மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றில் பிறந்தவர்களுக்கு, உங்கள் ராசியிலே பிறந்தவர்களுக்கு, ராசிக்கு பத்தாவது பத்திலே பிறந்தவர்களுக்கு பெற்றோர்களை பேணி காப்பார். தாய் தந்தையின் மீது அதிக பாசம் வைக்கவில்லை என்றாலும் கூட நிச்சயமாய் இப்படிப்பட்ட பிள்ளைகள் பெற்றோரை முதியோர் இல்லத்திற்கு போக விட மாட்டார். தாய் தந்தையரை லக்னம் பிள்ளை பிறந்த லக்னம் ஒன்றாயிருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். எனவே பிள்ளைகள் பிறந்தவுடன் உங்கள் ராசி லக்னத்தோடு ஒப்பிட்டு பார்க்க பார்த்து கொள்ள வேண்டும். சேமிப்பை உயர்த்து கொள்ள வேண்டும். நல்ல பிள்ளைகளாய் பிறந்தால் பிறந்துவிட்ட குழந்தைகள் நல்லவராய் வாழவும் இந்த எளிய பரிகாரத்தை செய்து நீங்கள் நன்மையை அடையலாம்.
நகரம், கிராமம் என எல்லா இடங்களிலும் மாரியம்மன் கோயில் அமைந்துள்ளது. பரசுராமன் தந்தையின் கட்டளையின்படி தன் தாயை தலையை வெட்டினார். பின்பு தந்தையிடம் தாய் உயிருடன் வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவித்தார். தந்தையும் ஆசீர்வதித்தார். அவசரத்தில் பரசுராமன் வேறொரு பெண்ணின் தலையை மாற்றி எடுத்து தன் தாயின் உடலில் பொருத்தினார். தலை மாறி வந்ததால் அன்று முதல் அவர் மாரி அம்மன் என்று அழைக்கப்பட்டார். நகரம், பட்டிக்காடு என எல்லா இடங்களிலும் காவல் தெய்வமாய் ஆனால் மாரியம்மன். எனவே உங்கள் அருகில் உள்ள மாரியம்மனிடம் நல்ல பிள்ளைகள் வேண்டும் என்று மனதார வேண்டுங்கள். நல்ல பிள்ளைகள் பிறப்பார்கள். பிறந்த பிள்ளைகளும் மனமாறும். இது அனுபவ பரிகாரம். நாளைய தினம் பார்வையிலே யாராருக்கெல்லாம் குறை ஏற்படும், அந்த பார்வை குறையை தீர்க்கின்ற பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாக இருக்கின்ற ஜோதிடம் ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக்கொள்கின்ற ஒரு பகுதி. இதன் மூலம் உங்கள் ஜாதகத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம், இன்னொருவருக்கும் நீங்கள் வழிகாட்டலாம். அதாவது ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் என்பது குழந்தைகளை காட்டுகின்ற ஒரு பாவம். இந்த பாவத்திலே எந்தெந்த கிரகங்கள் அந்த ஐந்தாவது இடத்தில் இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்திலே புதன் இருக்க புத்திசாலியான அறிவு கூர்மையான பிள்ளைகள் பெற்றெடுப்பீர்கள். சகல கலையும் கற்பீர்கள். பெண் குழந்தைகள் பிறக்கும். ஐந்திலே சந்திரன் இருக்க முதலில் பெண் குழந்தை பிறக்கும். பிறந்த குழந்தைகளால் தாயால் எந்தவித பயனும் இல்லை. ஐந்திலே சுக்கிரன் இருக்க பெண் குழந்தைகளாக பிறக்கும். பிறக்க குழந்தை ஆணாக இருந்தால் மனைவியாலும் பெண்களால் இருந்தால் கணவனாலும் நல்ல பலன் கிடைக்கும். ஐந்திலே குரு இருக்க புத்திர தோஷம் ஏற்படும். குழந்தை பிறப்பதில் சற்று தாமதம் ஏற்படும். அப்படியே ஆண் குழந்தை பிறந்தால் பெற்றோருக்கு அடங்காது, சொல் பேச்சை கேட்காது, பெற்றோரின் பேச்சை கேட்காது, பெற்றோருக்கு கெட்ட பெயர் உண்டாகும், நிம்மதி இருக்காது. முதல் குழந்தை ஆண் குழந்தையாய் இருந்துவிட்டால் கொஞ்சம் கூட நன்றாக இருக்கும். பெண் குழந்தை பிறந்தால் தோஷம் இல்லை. simmam மற்றும் விருச்சக லக்கணக்காரர்களுக்கு மட்டும் குரு ஐந்தில் இருக்க பாதிப்பு இல்லை. குரு ஐந்தில் இருக்க புத்திர தோஷம் மட்டுமே கொடுக்கும். மற்றபடி மிக பெரிய யோகத்தை செய்துவிடும். பல யோகங்களை அனுபவிப்பார். தொழில் சிறக்கும், அபரிதமான பணம் வரும், சிறப்பாய் இருக்கும். நாளைய தினம் யாராருக்கெல்லாம் பெருமை சேர்க்கும் பிள்ளை குழந்தை ஏன் உருவாவது இல்லை, அதற்கு உரிய அடையாளங்கள், இணைவுகள், கிரக சேர்க்கலை, அதனுடைய விளக்கத்தை நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஒரு வருடத்திற்கு பிறகு மகம் நட்சத்திரம் சேரும் சூரியன். இந்த மூன்று ராசிக்காரர்கள் பணமும் புகழும் குவிக்கப் போகிறார்கள். ஒரு வருடத்திற்கு பிறகு மகம் என்ற நட்சத்திரத்திலே சூரியன் பயணிக்க இருக்கின்றார். இது மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறது. ஜோதிட கணிப்புகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சூரியன் மகம் நட்சத்திரத்துக்குள் நுழைய உள்ளார். சூரியன் சிம்ம ராசியின் அதிபதிகளாகவும் கிரகங்களின் தலைவராய் கருதப்படுகிறார். இந்த நட்சத்திர பெயர்ச்சி மூன்று முக்கிய ராசிக்காரர்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டமும் நிதி வாய்ப்புகளும் தரவிருக்கின்றன. மகம் நட்சத்திரத்தின் அதிபதி கேது. இது ஆன்மீக நிலை, ஞானம், எதிர்பாராத மாற்றங்கள் போன்றவற்றை குறிக்கும். சூரியனும் கேதுவும் சேரும் போது இந்த கால பகுதியிலே மனதிற்கு விளக்கம், நிதி முன்னேற்றம் மற்றும் பொது வாழ்க்கையில் உயர்வு ஏற்படக்கூடும். அதிர்ஷ்டம் அதிகம் பெறும் மூன்று ராசிக்காரர்கள். viruchagam, சமூக மதிப்பு மரியாதை உயர். மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார். குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு. தொழில் மற்றும் வேலை வாய்ப்பில் புதிய முன்னேற்றம் ஏற்படும். இரண்டு, kadagam, வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். வீடு வாகனம் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். வேலை தொடர்பான பயணங்கள் நிதி லாபத்தை கொடுக்கும். பணம் சேமிக்க துவங்கும் நல்ல சூழ்நிலை உருவாகும். மூன்று, simmam, நிதி நிலை சிறப்பாக இருக்கும். முந்தைய முதலீடுகளில் இருந்து லாபம் கிடைக்கும். திடீர் பண வருமானங்கள் ஏற்படும். பணியிலே உயர்வு, மரியாதை கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு ஏற்கனவே ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நீங்கள் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே அனைத்து ராசிகளுடைய பலாபலனை தெளிவாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கின்றோம். பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக தெளிவாக விளக்கமாக அனைத்து ராசிகளுக்கு உரிய பலாபலனை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களை நம்பி மூத்த அதிகாரிகள் சில பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். தொட்டது துலங்கும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்கள் சிறப்பாய் அமையும். பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களை நம்பி மூத்த அதிகாரிகள் சில பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். தொட்டது துலங்கும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையாய் நின்ற வேலைகள் முடியும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல்நலம் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையாய் நின்ற வேலைகள் முடியும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல்நலம் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். புது நட்பு மலரும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் இன்று முடியும். வியாபாரத்தில் புது சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். மனசாட்சியின்படி செயல்படுகின்றன. மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். புது நட்பு மலரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் இன்று முடியும். வியாபாரத்தில் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன், அம்பாள், சக்தி இவர்களை கண்டிப்பாக வணங்க வேண்டும். கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திரத்தை ஓத வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணியை கடகராசியை சார்ந்தவர்கள் கட்டுப்படுத்த முடியும், மட்டுப்படுத்த முடியும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். எண்ணங்கள் நிறைவேறுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். எண்ணங்கள் நிறைவேறுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வேற்று மதத்தவர் உதவுவார்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சி அதிகாரி ஆதரிப்பார். மதிப்பு கூடுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சி அதிகாரிகள் ஆதரிப்பார். மதிப்பு கூடுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். கவனம் தேவை. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். உங்கள் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். உங்கள் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வாராது என்றிருந்த பணம் கைக்கு வரும். உறவினர்கள் மதிப்பார்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். நேர்மறையான எண்ணம் பிறக்கும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வாராது என்றிருந்த பணம் கைக்கு வரும். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மதிப்பார்கள். இழுபறியாக இருந்த வேலை முடியும். நேர்மறை எண்ணம் பிறக்கும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினரிடம் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மைகள் நடக்கின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினரிடம் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மைகள் நடக்கின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் ஓரளவு நிறைவேறும். உறவினர்கள் நண்பரிடம் மனம் விட்டு பேசுவீர்கள். மற்றவருக்காக சில சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார். மதிப்பு கூடுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு ஓரளவு நிறைவேறும். உறவினர் நண்பரிடம் மனம் விட்டு பேசுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவருக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர் மனநிலையை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். நன்மை நடக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர் மனநிலையை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். நன்மை நடக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்து நாளைய தினம் தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.